பத்தாயிரம் ரூபாய் பணம் வச்சிருக்கீங்க, ஆனா எப்படி இருக்கு? ஒரு ரூபா நாணயமாவே இருக்கு. அது எவ்வளவு பெருசு இருக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். நல்லா இவ்வளவு பெரிய மூட்டை இருக்கு. இதை உங்களால சுமக்க முடியுமா? தூக்கிட்டு எல்லா இடத்துக்கும் போக முடியுமா? ஆனா நீங்க இந்த பத்தாயிரம் ரூபாய் எடுத்துட்டு போகணும். இதுதாங்க கர்ம வினை, வேற ஒண்ணுமே இல்லை. நான் உங்களுக்கு எளிமையா சொல்றேன். உங்க மனசுக்கு இந்த பைரவ நிலையத்துக்கு வந்தா நம்முடைய சுவாமிகளுடைய பாதார விந்தத்தை பிடித்து கொண்டால் நீங்க எப்படி தப்பிக்கலாங்கிறதுக்கு ஒரு வழி சொல்றேன், வேற ஒண்ணும் இல்லை. நீங்க இந்த பத்தாயிரம் ரூபாய் சில்லற காசா வச்சிருக்கீங்க பாத்தீங்களா, இதுதான் உங்க கர்ம வினை. இந்த பத்தாயிரம் ரூபாய் சில்லற காசை நீங்க போற இடத்துக்குலாம் தூக்கிட்டு போயே ஆகணும். பத்தாயிரம் ரூபாய் சில்லற காசை நீங்க போற இடத்துக்கெல்லாம் கர்ம வினை என்ன பண்ணி ஆகணும்? தூக்கிட்டு தான் போகணும். அதுக்கெல்லாம் வேற வழியே கிடையாது, தூக்கிட்டு தான் போய் ஆகணும். இந்த பத்தாயிரம் ரூபாயை சுமக்க வேண்டும் என்பது உங்கள் கர்ம வினையானால் இந்த சில்லற காசு ரொம்ப வலி, ரொம்ப பலம், ரொம்ப வெயிட்டா இருக்கும், எடை அதிகமா இருக்கும், தூக்க முடியாது, உங்களால சுமக்க முடியாது. இதை கொண்டு வந்து நேரா கொண்டு வந்து நம்ம பைரவ சுவாமிகளோட பாதத்துல தூக்கி போட்டு போட்டுவிட்டு, எப்பா என் கர்ம வினையை நான் சுமந்துதான் ஆகணும், ஆனா என்னால தூக்க முடியல அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா இந்த பத்தாயிரம் ரூபாயை ரூபா நோட்டா மாத்தி உங்க கையில கொடுத்துருவார். இதை எடுத்து நீங்க ஜோப்ல போட்டுக்கிட்டு இப்ப நீங்க நடந்து போகலாம். உங்க கர்ம வினை இப்பயும் உங்ககிட்ட தான் இருக்கு. ஆனால் பாரம் சுமக்க முடியாத அளவிற்கு உங்களை எளிமையாக்க முடியும் என்று சொன்னால் அது பைரவ சுவாமிகளால் மட்டும்தான் முடியும். அதுதான் கர்ம வினை மாறிடும் நான் இப்பயும் சொல்லலை. கர்ம வினையின் வலிமையை இறைவன் குறைத்து விடுவார், நம்முடைய சுவாமிகள் குறைத்து விடுவார்.